வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, 28/3/2024 டிரா நம்பர் 515. இதற்கு கொடுத்திருந்த all board 8 9, all board 8 pass. Result 683. 29/3/2024 draw number 373. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள all board 4 2, ABC 041 502, AB 04 50, AC 01 52, BC 76 56, ABSC BC 14 41. நன்றாக கவனியுங்கள் நண்பர்களே, நாளை ஆல்போர்டில் ஸ்ட்ராங்காக உள்ளது 4, இதற்கடுத்தது 2. இந்த இரண்டில் ஒன்று கண்டிப்பாக வர வாய்ப்பு உள்ளது. 4 வரவில்லை என்றால் 2 கண்டிப்பாக, இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வரும். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள நம்பர் வேறொரு 3 டிஜிட், அதாவது 3 நம்பரில் இருந்து எடுத்து கொடுக்கப்பட்ட பிசி. ஆகையினால் இதை முயற்சி செய்பவர்கள் செய்யலாம். 76 56 என ஒரு வாய்ப்பு வருகிறது. 041 இது வருவதற்கும் அதிக வாய்ப்பு உள்ளது, அல்லது இது வரலாம். இதில் ஏதேனும் ஒன்று மிக துல்லியமாக எடுக்கப்படும். 2 நம்பர்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இப்படி எடுக்கப்பட்டுள்ளது. இன்று ஒரு நாள் 4 2 என்று பதிலாக 1 4 கொடுத்துள்ளேன். 1 அல்லது 4 வாய்ப்பு உள்ளதால் இன்று ஆல்போர்டிலிருந்து கொஞ்சம் மாற்றம் செய்து 1 என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு ஒத்தப்படை ஒரு இரட்டைப்படை என்ற இணைப்பில் இது கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகையினால் உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெற வேண்டும். கவனமாக கேளுங்கள். இதற்கடுத்து வரும் 12 ராசிகளுக்கு உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. காரணம், இவை எல்லாமே அனுபவ ரீதியாக சொல்லப்படுவது. ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, 15 வருடங்கள் இதை ஆராய்ச்சி செய்து அவரவருக்கு எந்தெந்த நேரத்தில் விழும் என்று குறிப்பெடுத்து கொடுக்கின்றோம். KL கெஸ்ஸிங்கிலேயே நீங்கள் எந்த சேனலை வேண்டுமானால் பாருங்கள், இப்படி ஒரு நல்ல நேரத்தை கொடுப்பது 100% கிடையாது. அதை போன்று 100% 2 நம்பர் கொடுத்து வெற்றி பெற வைக்கும் சேனல் இல்லை. நீங்கள் முடிந்தால் அந்த சேனலை எங்களுக்கு அனுப்புங்கள். காரணம், இன்னும் கூட சொல்லப்போனால் ஒரே சான்ஸ் கூட கொடுக்கலாம். ஆனால் இரண்டில் ஒன்று வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இது எடுக்கப்படுகிறது. நண்பர்களே, எங்களிடம் வாட்ஸ்அப் குழு உள்ளது. அதில் மிஷின் நம்பர் வந்த பின்பு கொடுக்கப்படும் நம்பர்கள் பாஸ் ஆகி கொண்டிருக்கிறது. இன்று அதில் கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு ஏசிபிசி பாஸ் ஆகியுள்ளது. அதில் உள்ளவர்களுக்கு தெரியும், அவர்களும் இதில் இருப்பார்கள். ஆகையினால் எங்களது வாட்ஸ்அப் குழுவில் இணைய விரும்பினால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 90 90 95 10 65 83. இந்த நம்பருக்கு நீங்கள் SMS மட்டும் செய்தால் போதும், ஃபோன் செய்ய வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் தொடர்பு கொள்ளவும். இதற்கு மாத கட்டணம் 100 மட்டுமே. தினசரி காலையில் ஒரே ஒரு ஏபிசி, ஒரே ஒரு ஆல்போர்டு. மிஷின் நம்பர் வந்த பின்பு ஒரே ஒரு ஆல்போர்டு, ஒரு ஏசிபிசி 2 வாய்ப்புகள் தரப்படும். ஏசிபிசியில் 2 வாய்ப்புகள், ஆல்போர்டில் ஒரே ஒரு சான்ஸ் தான் தரப்படும். காலையில் ஒரு ஆல்போர்டு, ஒரு ஏபிசி தரப்படும். இதிலும் வெற்றிகள் வந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கை உள்ளவர்கள், எங்களின் கெஸ்ஸிங் வரும் என்று நம்புவர்கள் எங்களிடம் இணைந்து கொள்ளலாம். மாத கட்டணமே ரூபா 100 மட்டுமே. ஆகையினால் விருப்பம் உள்ள நபர்கள் இந்த எண்ணிற்கு SMS மட்டும் செய்யவும். நீங்கள் பணம் கட்டி கூகுள் பே, ஃபோன்பே இதில் ஏதாவது ஒன்றில் 100 ரூபாய் கட்டிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த எண்ணுக்கு அனுப்ப வேண்டும். இந்த எண்ணுக்கு நீங்கள் அனுப்பினால் உடனடியாக உங்கள் நம்பர் வாட்ஸ்அப்பில் இணைக்கப்படும். தினசரி மணி 2:40 மணிக்கு உங்களுக்கு மிஷின் நம்பர் வந்த பின்பு தினசரி ஒரு கணிப்பு ஒரு ஆல் போர்டு, ஒரு ஏசிபிசி 2 வாய்ப்புகள் தரப்படும். நம்பிக்கையுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் செய்ய வேண்டாம், ஒரு SMS மட்டும் செய்தால் உங்களுக்கு உடனடியாக பதில் வந்துவிடும் என்று கூறி, இதற்கடுத்து 12 ராசிகள் கூறிய நல்ல நேரம், டிக்கெட் போடும் நல்ல நேரம் வருகிறது. அதனையும் நீங்கள் கண்டு அதன்படி நீங்கள் டிக்கெட்டை போட்டீர்கள் என்றால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம் என கூறிக்கொள்கிறேன். அடுத்து நாம் காண இருப்பது
வெள்ளிக்கிழமை குலுக்கல் நேரப்படி சந்திர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 10 மணி முதல் 12 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 10 மணி முதல் 1 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை.
மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 10 மணி முதல் 12 மணி வரை.